Hi friends, today நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாஸ்மதி ரைஸில் எம்டி குஸ்கா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் கீ விட்டுக்கோங்க. இந்த நெக்ஸ்ட்டு பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், பே லீவ்ஸ் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 2-3 முந்திரி கூட போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சமாக ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிவிட்டு லைட்டாக புதினா எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஸ்மெல் பயங்கரமாக இருக்கும், நமக்கு டேஸ்டியாகவும் இருக்கும். பிரியாணி எந்த பிரியாணி நம்ம பண்ணுறதா இருந்தாலும் ஆயில் அண்ட் கீ விட்டதுக்கப்புறம் புதினாவில் ஆட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் அதை அப்படியே போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. ஆனியன் நமக்கு கலர் சேஞ்ச் ஆனாலே தெரியும். இப்போ பாருங்கள், ஆனியன் நல்லா வதங்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க, எல்லாத்துலேயும் படுற மாதிரி. ஸோ வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக அந்த பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 2 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், அந்த ஸ்மெல் போட்டோம். அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு 2-3 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் ஒரு வழக்கு அரிசிக்கு ஒரு தக்காளி, தென் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம பண்ணும்போதே நமக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். ஸ்மெல்லு வீடு ஃபுல்லாக கம கமன்னு மணக்கும் அப்படியே.
தென் புதினா ஒரு கொத்து புதினா, தென் கொத்தமல்லி ஒரு கப், ரெண்டத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொத்தமல்லி ஜாஸ்தியானாலும் புதினா கம்மியாக போட்டுக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். புதினா ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா டேஸ்ட்டே வேறு மாதிரி ஆயிரும். ஸோ பார்த்து கவனமாக கேர்ஃபுல்லாக குக் பண்ணுங்கள். தென் கர்டு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. தயிர் வந்து நம்ம ஏன் விட்டுறோம் அப்படின்னா ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு ரைஸ் கூட இன்னொரு அரிசி வந்து ஒட்டாது. ஸோ நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சேர்ந்து சேர்ந்து இருக்காது. அதுக்காக தயிர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் இந்த ஒரு உலக்கு எடுத்திருக்கேன் அரிசி. அதில் 2.5 கப் அளவு தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு உலக்குக்கு 2.5 அளவு கப் தண்ணி. நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதில் 2.5, ஒரு டம்ளர் அளக்குனா 2.5 டம்ளர், கப்பில் அளக்குறீங்கன்னா 2.5 கப். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டதுக்கப்புறம் லெமன் ஒரு ஹாஃப் லெமன் இருந்தால் பிழிஞ்சிட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. இது ஆப்ஷனல் தான், லெமன் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா வேண்டாம். Then next உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே கொஞ்சம் வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டேன், அதனால் கொஞ்சம் கம்மியாக தான் போடுறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க. தென் க்ளோஸ் பண்ணிடுங்க. நல்லா நமக்கு குக் ஆகி வரட்டும். தென் ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். நல்லா நமக்கு பாயில் ஆகிட்டு எல்லாம் கொதிக்குது தண்ணியெல்லாம். ஸோ இந்த டைமில் நம்ம வந்து அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். அந்த ஒரு உலக்கு ரைஸ், பாஸ்மதி ரைஸ், அதை அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணுறேன்.
அரிசி வேகிறதுக்கு டைம் ஆகும். தென் ஃபைனலாக நீங்கள் அந்த டைமில் கொஞ்சம் புதினா நீங்கள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் கொடுக்குற இந்த குஸ்காக்கு ஃப்ளேவரே புதினா அண்டு கொத்தமல்லி தான். ஸோ நல்லா கலக்கி விட்டுக்கோங்க, உப்பு பார்த்துக்கோங்க. கரம் மசாலா உங்களுக்கு டேஸ்ட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு ரைஸு. பாஸ்மதி ரைஸ் ஆக்சுவலி நான் 1 ஹவர் ஊற வச்சிட்டேன். ஸோ அதனால் சீக்கிரமே நமக்கு அரிசி வெந்துடும். இப்போ மூடி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் நமக்கு பபிள்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் நமக்கு வேகணும். ஸோ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஸோ அதை வத்துற வரைக்கும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரைஸ் நமக்கு சூப்பராக வந்திருக்கு. கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. ஸோ நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ரைஸ் கெட்டியாகாது. தயிர் நம்ம லெமன் விட்டதுனால அரிசி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பாஸ்மதி ரைஸ் ரொம்ப டேஸ்டான குஸ்கா நமக்கு ரெடி ஆகிட்டு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஆமாங்க, நாங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சுவையான எம்டி குஸ்கா ரெடி. ஆமாங்க, இவ்வளோ சுவையான எம்டி குஸ்கா ரெடியானதுக்கப்புறம் சாப்பிடாம இருக்க முடியுமா? ஸோ ஒரு தட்டில் நம்ம போட்டு இதுக்கு சைட் டிஷ் என்ன பார்த்தீங்கன்னா வெங்காயம் தயிர் செம காம்பினேஷனாக இருக்கும். ஸ்பைஸியாக வச்சுட்டு இந்த மாதிரி சைட் டிஷ் இல்லைனா எப்படி? ஸோ அதையும் நம்ம ரெடி பண்ணிவிட்டு சேர்த்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. ஸோ வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டிஷ்ஷு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for your வாட்சிங். Please subscribe my channel.